கந்தசாமிங்கிற ஒருத்தர் 60 வயசு வரைக்கும் தன்னுடைய வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு பார்த்துட்டு ரிட்டையர் ஆயிட்டாரு. நல்லா அவருடைய மகன், மருமகன், பேரன் கூட நல்லா சந்தோஷமா இருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது கண்ணுல அவருக்கு பிரச்சனை வருது. அப்ப கண் ஆஸ்பத்திரிக்கு போறாங்க. என்னன்னா கேட்ராக்ட் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றாங்க? கேட்ராக்ட் அப்படிங்கிறாங்க. சரி, ஆபரேஷன் பண்ணலாம்னு செக் பண்ணும்போது அவருக்கு வந்து சுகர் இருக்குன்னு சொல்றாங்க. சுகருக்கு மாத்திரை கொடுக்குறாங்க. சுகர் சரியானாதான் நம்ம ஆபரேஷன் பண்ண முடியும்னு சுகருக்கு மாத்திரை சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆபரேஷனும் பண்ணிட்டாங்க. அந்த சுகர் கண்ட்ரோல் ஆகிறதுக்கு மாத்திரை சாப்பிட்டனால அவருடைய கல்லீரல் என்ன ஆயிடுது, கொஞ்ச நாள்ல பாதிப்பாயிடுது. கல்லீரல் வந்து பாதிப்பாயிடுது. அதுக்கு சேர்த்து மாத்திரை சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அப்போ 60 வயசு வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்த மனுஷனுக்கு ஒரு கேட்ராக்ட் பிரச்சனைக்காக போனதுக்கு அப்புறமா ஒவ்வொரு பிரச்சனையா வந்து அவரு உட்கார்ந்து யோசிக்கிறாரு, என்னடா இது, நம்ம நல்லா தானே இருந்தோம், என்ன திடீர்னு நமக்கு இப்படி பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு உடம்புல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போய் என்ன பண்றாரு, ஒரு ஹாஸ்பிட்டல்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் தன்னுடைய உடல் உறுப்புகளை எல்லாம் டொனேஷன் பண்ற மாதிரி எழுதி கொடுத்து அந்த கார்டை வாங்கிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. ஒரு நாள் மருமகளும் மகளும் வந்து பாக்குறதுக்காக வர்றாங்க. அப்ப அவர் எல்லாரையும் கூப்பிடுறாரு. எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு, இந்த மாதிரி நான் நல்லா இருக்கேன், திடீர்னு எனக்கு கேட்ராக்ட் வந்துச்சு, பார்த்தா அப்படியே ஒவ்வொரு ஒன்னொன்னா வந்துகிட்டே இருந்தது தோழி. அதனால நான் என் உடல் உறுப்புகளை எல்லாம் நான் டொனேஷனுக்கு எழுதி கொடுத்துருக்கேன். இந்த கார்டு கொடுத்துருக்காங்க. நான் இறங்கிட்டேன்னா இந்த நம்பருக்கு போன் பண்ணீங்கன்னா வந்து என்னுடைய உடல் உறுப்புகளை என்ன செஞ்சிருவாங்க, எடுத்துட்டு போயிருவாங்க. நான் இறந்ததுக்கு அப்புறம் இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. நீங்க நல்லா தானே இருக்கீங்க, மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டு உங்களுக்கு குணமாயிருங்க, நீங்க ஏன் இப்படி எல்லாம் ஃபீல் பண்றீங்க, இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, இல்ல நான் நல்லாதான் இருக்கேன், எல்லா மனுஷங்களும் நிரந்தரமா இருக்கிறது இல்ல, என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு உயிர் போகதான் செய்யும். அப்ப வந்து நம்ம உடல் உறுப்புகள் யாருக்காவது உபயோகமா இருக்குங்கிறதுனாலதான் நான் வந்து டொனேஷன் பண்ணி எழுதி கொடுத்தேன். அதனால இதெல்லாம் தப்பா நினைக்க வேண்டாம், எனக்கு ஏதாவது ஆகும்போது நீங்க இது பண்ணா போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு கந்தசாமி, என்ன செய்யறாரு, அந்த டொனேஷன் கார்டு இல்லையா, அந்த கார்டு கொடுத்துருப்பாங்க டொனேஷன் பண்றதுக்கு, அந்த கார்டை வந்து அவங்க மகன் கிட்ட கொடுத்துறாரு, நீ கண்டிப்பா போன் பண்ணிடுவாங்க சரியா. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் சரி அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்பா வந்து இருக்காங்கன்னா அப்ப அவங்க பசங்களுக்கும் என்ன வருது, நம்மளும் இந்த மாதிரி நம்மளும் எழுதி போறோம், நம்மளும் பல பேருக்கு உபயோகப்படணும் அவங்களும் கூட்டிட்டு வந்து. சரியா? அப்ப நம்ம நல்லா இருக்கோம், திடீர்னு என்ன வருதுன்னா நமக்கு தெரியாது இல்லையா? திடீர்னு என்ன வருதுன்னா தெரியாது இல்லையா? சில பேர் சொல்லியிருப்பாங்க இல்லையா, ஏய் நேத்து நல்லா இருந்தா இன்னைக்கு காலையில ஹார்ட் அட்டாக்ல போயிருந்தான்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரிதான் நம்ம எப்போ நல்லாதான் இருப்போம். ஆனாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம உடல் உறுப்புகளை தானம் பண்ணதுக்கு எழுதி கொடுக்கணும். இது ரொம்ப நல்ல விஷயம். அவங்க வந்து எடுத்து போகும்போது நம்ம உடல் உறுப்பு யாருக்காவது ஒரு பயன். சரியா? இதுக்குண்டான திருக்குறள் நான் இன்னைக்கு சொல்ல போறதில்ல. அந்த திருக்குறளுடைய நம்பரை நான் சொல்லிடுவேன். நீங்க என்ன பண்ணணும், அந்த திருக்குறளை கண்டுபிடிச்சு அந்த திருக்குறளையும் சொல்லிட்டு படிச்சுட்டு வரணும், அதற்கான பொருளையும் என்ன செஞ்சிருக்கணும், படிச்சுட்டு வரணும். சரியா? திருக்குறள் புக்கு இல்லாதவங்க நெட்ல நீங்க போட்டீங்கனாலே வந்துடும். திருக்குறளுடைய நம்பர் மட்டும் சொல்றேன். 340வது திருக்குறள். 340வது திருக்குறள். இந்த திருக்குறள் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கான பொருளை வந்து நீங்க வெள்ளிக்கிழமை சொல்லுங்க. Thank you.